Hi dear students, இன்றைக்கி நம்ம S S mind math சேனலில் ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர்னா என்ன, கிரேட்டஸ்ட் ஒன் டிஜிட் நம்பர்னா என்ன, கிரேட்டஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர்னா என்னங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Greatest one digit number அப்படின்னா இப்போது நமக்கு ஜீரோலேருந்து one two three four five six seven eight nine nine தான். நைனுக்கு அப்புறம் டென் வந்துடுது, டூ டிஜிட் நம்பர் வந்துடுது. ஸோ நைன் தான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட்டு ஒன் டிஜிட் நம்பர். சரி, இதை வச்சே நம்ம அடுத்து எழுதிடலாம். அப்போ கிரேட்டஸ்ட் டூ டிஜிட் நம்பர் என்னவாக இருக்கும்? Ninety nine. அப்புறம் கிரேட்டஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் என்னவாக இருக்கும்? Nine nine nine. Greatest four digit நம்பராக இருக்கும், என்னவாக இருக்கும்? Nine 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 nine. Greatest five digit number nine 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 nine. Six digit number nine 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 nine. Seven digit number nine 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 seven. Two three four five six seven. இப்படி தான் எழுதணும். இதே இது எயிட் நைன் போனாலும் இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம். இதை வந்து கிரேட்டஸ்ட் நம்பர்னால் இது. ஓகே, அப்போ ஸ்மாலஸ்ட் ஒன் டிஜிட் நம்பர் அப்படின்னா இப்போ எல்லாருக்கும் டவுட் வரும். ஜீரோவும் ஸ்மாலஸ்ட்டு தான் நம்ம சொல்லுவோம். ஜீரோக்கு அடுத்து ஒன்னும் ஸ்மாலஸ்ட் நம்பர் தான் சொல்லுவோம். ஜீரோன்னு இருந்தால் சில பேர் நம்பரே கிடையாது, அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஜீரோ ஆர் ஒன்னுன்னு போட்டுக்கலாம். அது எப்படி அப்படின்னா இதை வந்து ஸ்மாலஸ்ட்டு ஹோல் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டால் ஜீரோவை சொல்லணும். Smallest one digit natural number, அதாவது ஸ்மாலஸ்ட் ஒன் டிஜிட் ஹோல் நம்பர்னு கேட்டால் ஜீரோவை சொல்லணும். ஸ்மாலஸ்ட்டு ஒன் டிஜிட் நேச்சுரல் நம்பர்னு கேட்டால் ஒன்னை சொல்லணும். அவ்வளோதான், இப்படி தான் ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். சரி, ஓகே. அடுத்து ஸ்மாலஸ்ட் டூ டிஜிட் நம்பர். இப்போது நம்ம வந்து டென், இதுதான் ஸ்மாலஸ்ட் டூ டிஜிட் நம்பர். அடுத்து அப்போ ஸ்மாலஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் என்னவா இருக்கும்? One zero zero. Four digit number one sorry one two three four thousand. Smallest five digit number one two three four one two three four five. Six digit number one one two three four one two three four five six. அதே தான் ஒன். இப்போ செவன் டிஜிட் நம்பர் முதல்ல ஒன் போட்டுருங்க, அப்புறம் மீதி நம்பர்ஸு ஜீரோவோட கவுண்ட் பண்ணி எழுதிருங்க. One two three four five six one two three four five six seven. இப்படி தான் ஸ்மாலஸ்ட்டு செவன் டிஜிட் நம்பர். இப்போது இதுக்கெல்லாம் பேர் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். Bye friends.